வேர்க்கடலையே இந்த மிஷினை பயன்படுத்தி எப்படி நடவு பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த மிஷின்லேயே வந்து குழியை எடுத்துட்டு கடலையை விதைச்சிட்டு அதே சேம் டைமில் வந்து மண்ணை மூடிட்டே வந்து பாருங்கள். உண்மையில சூப்பராக இருக்குங்க. நெல்லை மிஷின் நடவு பண்ணுறதுக்கு நாற்றை வந்து விட்டுட்டு அந்த விட்ட நாற்றை எவ்வளோ அழகாக வந்து இந்த எக்யூப்மெண்ட்டை பயன்படுத்தி கட் பண்ணி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். மிஷினோட பேர் battery operated electric power tiller மிஷினுங்க. இதை பயன்படுத்தி இதுக்கு முன்னாடி அறுவடை பண்ண சோள தட்டையிலே ஓட்டும் போது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நிலத்தை உழுகுதுன்ட்டு உண்மையில வேற லெவலில் இருக்குங்க. கரும்பு சோகையெல்லாம் உரிக்கிறதுக்கு இது உண்மையில சூப்பரான ஒரு ஃபார்மிங் டூலுங்க. இது மூலமாக நம்ம ஈஸியாக வந்து சோகையை உரிச்சிக்கலாம். எந்த அளவுக்கு சோகை இல்லாமல் பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஈல்டு நமக்கு அதிகமாக கிடைக்கும். ட்ரிப் இரிகேஷன் போட்ட விவசாயிகள்லாம் தெரியுங்க, அந்த பைப் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ நகர்ந்து நகர்ந்து போயிடும். அந்த டைமில் இந்த மாதிரி நம்ம ட்ரிப் இரிகேஷன் டேக்கை வந்து நம்ம பயன்படுத்தி ஃபிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு வந்து பைப் வந்து அந்த அளவுக்கு நகராதுங்க, ஸ்டெடியாகவே இருக்குங்க. மரவள்ளி கிழங்க நம்ம நடவு பண்ணது வந்து பத்தாவது மாதத்தில் வந்து கிழங்க வந்து நம்ம பிடுங்கி எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோவில் வந்து பாருங்கள் மரவள்ளி கிழங்க எப்படி வந்து கட் பண்ணி பிடுங்கி எடுக்கிறாங்கன்னு. இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் ஈல்டு வந்துச்சுன்னா நம்ம ஊரில் எல்லாரும் மரவள்ளி கிழங்கு தான் விவசாயம் பண்ணாங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் வெளிநாட்டிலலாம். சோளத்தை அறுவடை பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய தண்டுகளை நம்ம வந்து பிடுங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் இந்த டூலை பயன்படுத்தி நம்ம எடுக்கும்போது ஈஸியாக வந்து பிடிங்கிக்கலாங்க. நம்ம வீட்டில் தென்னை மரம் இருக்குங்க, இளநீ சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் மரம் ஏற தெரியாமல் அதை அப்படியே விட்டுருவோங்க. ஆனால் இந்த மிஷின் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து மரம் ஏறி இளநீ பறிச்சு சாப்பிட்டுக்கலாங்க. இதை பயன்படுத்தி நம்ம மரம் ஏற தெரியாதவங்க கூட ஈஸியாக ஏறிக்கலாங்க. நெல் அறுவடை மிஷின் உள்ளே வரவே முடியாத இடங்கள்ல இந்த மாதிரி பேடி கட்டிங் மிஷினை பயன்படுத்தி அறுவடை பண்ணோம்னா நம்ம ஈஸியாக வந்து நெல் அறுவடை பண்ணிக்கலாங்க. எவ்வளோ அழகாக வந்து கட் பண்ணுதுன்னு பாருங்கள். இந்த மிஷினை பயன்படுத்தி கடலைக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் எப்படி உழுதுகிட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். உண்மையில வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம அகல உய்வதை விட ஆழ உய்வது சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு ஆழமாக உழுதுகிட்டே போகுதுன்னு பாருங்கள். இது மூலமாக நம்ம தண்ணி ஈஸியாக பாய்ச்சிக்கலாம், களையும் முளைக்காமல் இருக்கும். எல்லா வரப்புகளுக்கும் ஒரே டைமில் தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. தண்ணி வர பைப்பில் கரெக்டாக வரப்புக்கு நேரம் மட்டும் தொலையை போட்டு விட்டு எவ்வளோ பிரமாதமாக தண்ணி விடுறாங்கன்னு பாருங்கள். இது மூலமாக நம்ம நார்மலாக விடுறதை விட ஈஸியாக வந்து தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. வெங்காய நாத்தை நடவு பண்ணுறதுக்கு உண்மையிலே வேறு லெவல் ஐடியாங்க இது. இந்த டூலை பயன்படுத்தி மண்ணில் அழுத்துறது மூலமாக அங்கங்கே சின்ன சின்ன துளைகள் வருது. அந்த துளைகளை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். இந்த மிஷின் பார்க்குறதாங்க சின்னதாக இருக்கும், ஆனால் அதோட வேலைலாம் பார்த்தீங்கன்னா உண்மையில சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ அழகாக வந்து நமக்கு வாழ்க்கை எடுத்துகிட்டே போகுதுன்னு பாருங்கள். உண்மையில வேறு லெவலில் இருக்குங்க. என்ன ஒரு இனோவேட்டிவான ஐடியாங்க. நம்ம பயிரை கிளிங்க குருவிங்க பண்ணிக்கிட்டு இருந்து பாதுகாக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக ஒலி எழுப்புற மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். உண்மையில வேறு லெவலில் இருக்குங்க. இப்போதாங்க சோளத்தெல்லாம் கட் பண்ணுறதுக்கு நிறைய மிஷின்லாம் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்துலலாம் சோள பயிரை கட் பண்ணுறதுக்கு மாட்டை வந்து பயன்படுத்தி அது மூலமாக எவ்வளோ அழகாக கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். உண்மையில வேறு லெவலில் இருக்குங்க பழைய டெக்னாலஜி. வெங்காயத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய களைகளை இந்த வீடிங் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக களைகளை ரிமூவ் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். உண்மையிலே பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குங்க. செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு உண்மையிலே வேறு லெவல் ஐடியாங்க. நம்ம கீழே தான் குஞ்சு போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம நார்மலாக ஸ்ப்ரே பண்ணுற பேட்டரி மிஷின்லேயே வந்து ஒரு டப்பாவை கனெக்ட் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து உரத்தை கொட்டிட்டு ஈஸியாக வந்து நின்னபடியே செடிகளுக்கு உரம் போட்டே வராரு பாருங்க. இந்த மிஷினோட பேர் ப்ரூனிங் சியர்ஸுங்க. இதை பயன்படுத்தி நம்ம தோட்டத்தில் வளரக்கூடிய தேவையில்லாத களைகளை நம்ம ஈஸியாக கட் பண்ணிக்கலாங்க. இது மூலமாக நமக்கு அதிகமாக சிம்பு அடிக்குங்க.
வாயத்தார பூச்சிகள்கிட்ட வந்து பாதுகாக்கணும், அதிகமாக ஈல்டு எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு பாலித்தீன் கவர் கொண்டு பேக் பண்ணி பார்த்துருப்போங்க. ஆனால் அப்படி பேக் பண்ணுறதுக்கு நம்ம ஏணி தான் பயன்படுத்தியிருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மிஷினை பயன்படுத்தியே வந்து எப்படி எஸ்கலேட்டர் மாதிரி மேலே கீழே கொண்டு போகுது, அது மூலமாக ஈஸியாக வந்து பேக் பண்ணுறாங்க பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. மக்காச்சோளத்தை இந்த மிஷினை பயன்படுத்தி எப்படி உடச்சி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த மிஷினில் வந்து மக்காச்சோளத்தை கொட்டை மட்டும் தாங்க செய்கிறாங்க. ஈஸியாக வந்து அதுவே தோல் தனியாக பிரிச்சுட்டு மக்காச்சோளத்தை தனியாக உடச்சி எவ்வளோ அழகாக வந்து கொட்டுது பாருங்கள். உண்மையில வேறு லெவலில் இருக்குங்க. காய வச்ச நெல்லை மூட்டை பிடிக்கிறதுக்கு உண்மையில சூப்பரான ஐடியாங்க இது. இந்த மிஷின் பாருங்கள், பார்க்குறதுக்கு எடை போடுற மிஷின் மாதிரி தான் இருக்குது. இதிலே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராலாம் ஆட் பண்ணி எவ்வளோ ஈஸியாக வந்து நெல்லை வந்து பேக் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். உண்மையில சூப்பராக இருக்குங்க. கேரட்டை அறுவடை பண்ணுறதுக்கு மிஷின்லாம் இருக்குன்னு எத்தனை பேருங்க தெரியும்? இந்த வீடியோவில் பாருங்கள், கேரட்டை மண்ணில் இருந்து இந்த மிஷினை பயன்படுத்தி எப்படி பிரித்து எடுக்கிறாங்கன்னு உண்மையில வேறு லெவலில் இருக்குங்க. இது பார்க்குறதுக்கு சட்டி கலப்பை மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதை டிராக்டரில் கனெக்ட் பண்ணி எவ்வளோ அழகாக நமக்கு வரப்பு வெட்டிகிட்டே வராங்கன்னு பாருங்கள். உண்மையில சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊரில் இருக்க சொரடுகளை பயன்படுத்தி மரத்தை உழுக்கணும்னா அந்த அளவுக்கு பயன்கள் கிடைக்காதுங்க. அதே இந்த மிஷினை பயன்படுத்தி இந்த வைப்ரேஷன் மூலமாக மரத்தை உழுக்கிறது மூலமாக எவ்வளோ ஈஸியாக பழங்களை அறுவடை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த பருத்தி அறுவடை பண்ணுற மிஷினை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக வந்து பருத்தி அறுவடை பண்ணிக்கலாம். எவ்வளோ வேகமாக வந்து அறுவடை பண்ணுதுன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அறுவடை பண்ண பருத்தியுமே தனியாக வந்து பண்டல் பண்ணி போடுது பாருங்கள். உண்மையில வேற லெவலில் இருக்குங்க. மக்காச்சோளத்தை இந்த மிஷினில் போடும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு நைஸாக அரைச்சி கொடுக்குதுன்ட்டு. இதை வந்து நம்ம கோழிகளுக்கு மாடுகளுக்கு தீவனமாக பயன்படுத்திக்கலாங்க. உண்மையில இந்த மிஷின் வேற லெவலில் இருக்குங்க. உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுற மிஷினை நார்மலாக கையில் ஆப்ரேட் பண்ணி பார்த்துருப்போம். அது இல்லைன்னா டிராக்டரில் கனெக்ட் பண்ணி அது மூலமாக அறுவடை பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மிஷினே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுலேயே வந்து ஆளுங்களும் நின்றுட்டு இருக்காங்க. கூடவே அறுவடை பண்ண உருளைக்கிழங்கு சேம் டைமில் கிரேடிங் பண்ணி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். உண்மையில வேறு லெவலில் இருக்குது. இந்த மிஷினை பயன்படுத்தி பிளான்ட் கவர் போகிறதுக்கு தேவையான பைப்புகளை எப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். இது மூலமாக நம்ம செடிகளை பெஸ்ட் அண்ட் வெதர்லேருந்து பாதுகாத்துக்கலாங்க. நம்ம ஊர்லலாம் நிலத்தை உழுதுட்டு ஒரு ஆள் வந்து தனியாக வந்து உரம் போட்டுட்டே வருவாருங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், அதுக்கெலாம் வேலையே இல்லை. இந்த மிஷினே வந்து உரமும் போட்டுட்டு நிலத்தை உழுதுகிட்டே வருது பாருங்கள். உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது இந்த மிஷின். செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. நம்ம நார்மலாக உரத்தை கலந்துட்டு ஒரு வாளியில் கொண்டு போய் தாங்க உரம் போடுவோம். ஆனால் இவங்க பாருங்கள், உரப்பையே வந்து கட் பண்ணி அதிலே வந்து வாளியை வந்து தொங்குற மாதிரி மாட்டிட்டு எவ்வளோ அழகாக வந்து உரம் போடுறாங்கன்னு. ஆயத்தாரை பூச்சிகள் மற்றும் சுற்றுச்சூழலேருந்து பாதுகாக்கணுன்ட்டு எவ்வளோ அழகாக ஒரு பாலித்தீன் கவரை வச்சு பேக் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இதுக்கு வந்து இங்கிலீஷில் பனானா பேக்கிங் டெக்னிக்னு பேருங்க. இது மூலமாக நம்ம அதிகமாக ஈல்டு எடுக்கலாங்க. செடிகள் நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. எவ்வளோ அழகாக வந்து மண்ணை கொத்திட்டு செடியை வச்சுட்டு அது மூலமாக மண்ணை அணைச்சிட்டு வர்றாங்கன்னு பாருங்கள். உண்மையாக வேறு லெவல். முட்டைக்கோஸை இந்த மிஷினை பயன்படுத்தி எப்படி அறுவடை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அறுவடை பண்ணுறது மட்டும் இல்லாமல் அறுவடை பண்ண முட்டைக்கோசையும் வந்து அழகாக வந்து வேறு ஒரு மண்டிக்கு லோடு ஏற்றுறாங்கன்னு பாருங்கள். உண்மையில வேறு லெவலில் இருக்குங்க.
களையை கட்டுப்படுத்துறதுக்கு உண்மையில வேற லெவல் ஐடியாங்க. ஒரு குச்சியில் நாலஞ்சு கல்லை கயிறு மூலமாக கட்டிட்டு அது எவ்வளோ அழகாக இழுத்துட்டு போகிறாங்கன்னு பாருங்கள். அது மூலமாக நம்ம நிலத்துல இருக்கக்கூடிய களையும் கட்டுப்படுத்திடலாம். அது மட்டும் இல்லாமல் பாசையை வந்து நம்ம ஈஸியாக கட்டுப்படுத்திக்கலாங்க.
நம்ம கடையில் வாங்கி பயன்படுத்துகிற விதைகளில் ஒரு சில விதைகள் வந்து டேரெக்டாக கம்பெனியாக விதை நேர்த்தி பண்ணி தாங்க அனுப்புவாங்க. அவங்க எப்படி விதை நேர்த்தி பண்ணுறாங்கன்னு இந்த வீடியோவில் பாருங்கள். ஒரு மிஷினில் வந்து விதைகளை கொட்டிட்டு விதை நேர்த்தி மருந்துமே வந்து அது மேலேயே ஊற்றுறாங்க. இந்த மிஷின்லேயே வந்து விதைகளை மேலும் கீழுமா வந்து புரட்டி போட்டு மருந்து வந்து சீராக வந்து கலக்க செய்து பாருங்க. அது கலந்ததுக்கப்புறம் தனியாக காய வச்சு பேக் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க.